ம் நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, தலை சுத்துது வெர்டிகோ, அதுக்கு வர்மா பாயிண்ட்ஸ் என்னன்னு கேட்டிருந்தாங்க. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த வெர்டிகோ டென்னிட்டஸ், அதாவது காது எரிச்சல்னால வர்றத மயக்கம், அதை போக்குவதற்கு நிறைய நீங்க Pon Annadurai வெர்டிகோ கூட நிறைய நிறைய வந்து உங்களுக்கு வந்து அந்த வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல வந்து நிற்கும். ஓகேவா? இப்போ அவங்க வெரி ஸ்பெசிபிக்கா எனக்கு வர்மா பாயிண்ட் தான் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிறதுனால ரெண்டே ரெண்டு வர்மா பாயிண்ட். இப்போ இந்த காதுல அடைப்பு இருக்கு, சவுண்ட் இருக்கு, இல்ல ஓட்டை இருக்கு, ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு வர்ம புள்ளியை நீங்க பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த தலை சுற்றுதல் நின்று போயும் போயிடும். ஏன்னா தலை சுற்றுவதற்கு தலை சுற்றல் வெர்டிகோ காரணம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து காது குறைபாடுலாம் வரும். ஒரு பர்சன்ட் தான் லோ பிபி, ஹை பிபி, இல்ல சுகரு, பசி இதனால வர்றது மயக்கம் வந்து ஒரு பர்சன்ட் தான். அப்ப அந்த வர்ம புள்ளிகள் எங்க இருக்கணும்னு சொன்னா இங்க பாத்தீங்களா, அந்த காதுக்கு பின்மடல் ஆ சொன்னா பள்ளம் இல்லையா, அது அது வந்து செவிக்குத்தி காலம் என்று பொருள். அந்த செவிக்குத்தி காலத்துல நல்லா இருபத்தி ஏழு முறை அழுத்தம் கொடுத்துக்கிறோங்க. அது அடுத்து வந்து ஆசான் வருவோம்னு சொல்லி இந்த மேல் மடல் இருக்குல்லையா, அது கீழே இந்த ஆ சொன்னா ஒரு பள்ளம் வரும். இந்த இடத்துல நீங்க வந்து வர்மம் பண்றப்ப இருபத்தி ஏழு முறை அழுத்தம் கொடுத்துருக்கு. இப்ப மாதிரி இருபத்தி ஏழு முறை அழுத்தம் கொடுக்குறப்ப உங்களுக்கு காது சார்ந்த பிரச்சனைகளால் ஏற்படுகின்ற மயக்கம் வெர்டிகோ இருந்தால் சரியா போயிடும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.